விஜி விஜி விஜி, உங்க மனசுல அவரை தவிர வேற யாருக்குமே இடம் இல்லையா?
இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. ஹேமா, ஏன் இந்த அளவுக்கு துணிஞ்சிட்ட?
போது விடுங்க. நான் இருந்த பிரச்சனை தீராது, வளர்ந்துகிட்டே இருக்கும்.
வேண்டாம் ஹேமா, அப்படியெல்லாம் பேசாத ஹேமா.
Balu, I love you. I love you, Balu. I love you.
மோசக்காரா விஜய், விஜய், என் பேச்சு கேளு, கோவப்படாத.
இன்னைக்கு உன்னை உயிரோட விட போறதில்லடா.
ஐயோ, கொல்லணும்னா முதல்ல என்ன கொல்லு. ஐயோ, விடு பாலு, பாலு, என்ன காப்பாத்துங்க பாலு. விடு, விடு விஜய். ஐயோ பாலு, பாலு, என்ன காப்பாத்துங்க பாலு, பாலு, பாலு. ஐயோ,
விஜி, என்னடா இது?
என்ன மன்னிச்சிடுங்க டாடி. நான் இவகிட்ட எவ்வளவு பைத்தியமா இருக்கிறேன்னு தெரிஞ்சோம் அந்த பாலு எனக்கு துரோகம் பண்ணிட்டான். அவன் துரோகம் பண்ணுவான்னு நான் தான் புரிஞ்சுக்க முடியாத ஒரு முட்டாளா இருந்துட்டேன். என் கற்பனை கனவு எல்லாத்தையும் கலைச்சிட்டான்.
இவ இப்படிப்பட்டவன் நான் நினைக்கவே இல்லை.
அப்ப நான் சொன்னேன், எல்லாரும் அலட்சியம் பண்ணினீங்க, புரிஞ்சுக்காம பேசுனீங்க. வர்ற ஜாதகம் பொய்யாகலாம், ஆனா என் அனுபவம் என்னைக்கு எப்பவும் பொய்யாகாது. சரி விடு, பிரமாதமா இப்பவும் என்ன கட்டுடுச்சு. நீ எந்த விதத்துலடா கம்மி? அறிவு, அழகு, படிப்பு, ஐஸ்வர்யம் எல்லாம் இருக்கு. ஆயிரம் பெண்களை நான் கியூல நிறுத்துறேன்.
அந்த ஆயிரம் பெண்களும் என் ஹேமாவுக்கு ஈடாவாங்களா டாடி? நான் அவ கவர்ச்சியில கலங்கல, அவ குணத்துல மயங்கல. எவ்வளோ நாளா என் மனசுல வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில எனக்கு ஒரு மனைவி தேவைன்னா அது ஹேமா மட்டும்தான். அவ இல்லைன்னா நான்.
ஹேமா, எங்க புறப்பட்ட?
எங்க ஊருக்கு வந்ததே தனியா தானே.
தனியாவா போறேன்?
உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா?
கெடுறதுக்கு முன்னால இங்க இருந்து போகணும்.
சிந்திக்க தெரியாம சிக்கல்ல மாட்டிக்கிறது முட்டாள்தனம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை மூடி வைக்கிறதுல அர்த்தமே இல்ல.
அளவுக்கு மீறி பேசினா அசிங்கமாயிடும்.
அதையே தான் நானும் சொல்றேன் உங்களுக்கு.
உன் இஷ்டப்படி போக விட மாட்டேன். உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி பேசுறேன். அவர் வந்த பிறகு எங்க வேணும்னாலும் போய் தொலை.
மனுஷத்தன்மை இல்லாத இந்த வீட்டுல இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க முடியாது.
வாய மூடு.
என்ன விடுங்க, விடுங்க. ஐயோ.
இங்கேயே கிட.
Balu வாங்க. பாலு, என்ன இந்த இடத்துல இருந்து அழைச்சிட்டு போயிடுங்க.
இப்ப நான் வந்தது விஜிய பாக்குறதுக்கு.
என் மேல இப்ப கூட அனுதாபமே இல்லையா?
இன்னொருத்தர் சொத்துக்கு நான் ஆசைப்படுறவன் இல்ல.
இவ்வளவு நடந்தும் உங்க சிநேகமாக உங்களை விடவே இல்லையா?
சிநேகம், மோகம், அந்த புனித உணர்ச்சி இல்லாதவங்களுக்கு அதை பத்தி என்ன தெரியும்? அனாதைக்கு ஆதரவு கொடுத்தவங்கள மறந்து போறது மனுஷத்தன்மையே இல்லை.
அனாதைய அடிமையா நினைக்கிறவன் மட்டும் மனுஷனா? அத புரிஞ்சுக்க முடியலையே உங்களுக்கு. உயிரை காப்பாத்தின உங்களையே அடிச்சாரு பாலு. என்னையும் உங்களையும் அவரை பிரிச்சு வச்சுட்டாரு.
விஜி மனசு குழந்தை மாதிரி. உன் மேல உள்ள அன்பு அவனை பைத்தியமாக்கிடுச்சு. அதனால தான் நான் ஒதுங்கிட்டேன். நான் உங்க முன்னால நடமாடுற வர இந்த துயரத்துக்கு முடிவில்லை. ஏமா, நான் பிறந்திருக்க கூடாது. சிரிக்கத்தான் முயற்சிக்கிறேன், ஆனா சிரிக்க முடியல.
பாலு,
ஏமா, கடைசியா சொல்றேன், விஜயை ஏமாத்தாத. அவன் ஆசை அந்தரங்கத்தை அர்த்தம் புரிஞ்சுக்க. என் விஜி வாழணும்.
பாலு, நீங்க அங்க போனா என்ன ஆகும் தெரியுமா?
விஜி, என்ன கொலை பண்ணிடு, சந்தோஷத்தோட சாகுறேன். ஆனா ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணனு பழிய சுமத்தாதன்னு நான் அவன் காலில் விழுந்து வேண்டிக்கிறேன். ஏமா, இந்த உலகத்துல இருக்கிற சுகங்களை எல்லாம் தானே அனுபவிக்கணுங்கிற விருப்பம் உள்ளவன் விஜி. உன்னை உயிரா நினைச்சு இதயத்துல வச்சு பூஜை செய்யறான். நீ அவன் மனைவி ஆகணுங்கிற ஆசையில.
என்னைக்கோ உள்ள போட்டோவை வச்சுக்கிட்டு என்ன விரும்புறேன்னு அவன் சொன்னா அதுக்கு நானா பொறுப்பு? ஒரு பொண்ணுக்கு புத்தி வந்து உலகத்தை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் காதலிக்கிறதா நிஜமான காதல். அன்னைக்கு நான் பேசினதை நீங்க தடுக்காத இருந்தா விஜய் கிட்ட நான் எல்லாம் சொல்லிருப்பேன். இப்படி ஒரு நிலைமைக்கு உங்களை தான் சொல்லணும். ஈவு இறக்கம் இல்லாத உங்க வீட்டுல நாம இருக்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதி இருக்காது, கௌரவம் இருக்காது. பாலு, என் பேச்ச கேளுங்க. நமக்கு யார் தெய்வம் வேண்டாம், நம்ம உலகத்துக்கு போயிடலாம்.
நோ ஹேமா, நோ. தயவு செஞ்சு என்ன மறந்து போயிடு.
வேண்டாம் பாலு, அந்த பிசாசுங்க உங்களை உயிரோட விடாது.
என் உயிரே போனாலும் சரி, விஜியை பார்த்துட்டு தான் போவேன்.
பாலு.
டேய் பிச்சைக்காரா, மறுபடியும் ஏன்டா இங்க வந்த?
சார், ஒரு தடவை விஜயை பார்க்கணும், அவனை பார்க்க விடுங்க.
உன்னை இங்க சேர்த்ததுக்கே இப்ப எங்க எல்லார் நிம்மதியும் அடியோடு அழிச்சிட்ட. அது பத்தாதுன்னு மறுபடியும் வந்தியா?
சார், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரியா தாண்டா புரிஞ்சுகிட்ட நம்பிக்கை துரோகி.
சார், அபாண்டமா சொல்லாதீங்க.
ஆயிரம் தடவை சொல்ல வேண்டாம். நீ நிஜமா ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா
சார், உங்க வீட்டுல சோறு தின்னதுக்காக, என் விஜியோட அப்பாங்கிறதுக்காக இப்ப உங்களை விடுறேன். இல்ல எங்க அப்பா அம்மாவை பத்தி அசிங்கமா பேசுற உங்க அலாக்க நறுக்கி இருப்பேன்.
ஏண்டா என் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு திமிரு வந்துருச்சோ? டேய், ஏன்டா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? அடிச்சு வெளியே விரட்டுங்கடா.
நான் உங்க முன்னால நடமாடுற வர இந்த துயரத்துக்கு முடிவில்லை.